Welcome to Tamil Jobfactory. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 3162 வேகன்சிஸ் Tamilnadu சர்க்கிளுக்கான GDS result அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ GDS result message வந்து வந்துருச்சு எல்லாத்துக்கும். ஸோ இப்போ வந்து உடனே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து அப்டேட்டட் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் தான் இது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜிடிஎஸ்க்கான ரிசல்ட் வந்து மெசேஜ் ஒவ்வொருத்தருக்காக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ நண்பர்கள் நிறைய பேர் வந்து வந்திருக்கிறதா வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து மெசேஜ் வந்திருக்கு, நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மெசேஜ் வரல அப்படின்னா வந்து அவங்க வந்து செலக்ட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். பட் ஒரு சில டைம் வந்து மெசேஜ் வந்து வராமல் கூட இருக்கலாம். ஸோ PDF file வந்து நாளைக்கு abpost.in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து PDF file வந்து நாளைக்கு வந்துடும். பட் இன்றைக்கி வந்து PDF file வந்து இன்னும் அப்டேட் ஆகலை, சரிங்களா? ஸோ abpost.in official வெப்சைட்டில் PDF file வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. இப்போ வந்து மெசேஜ் தான் வந்துட்டுருக்கு எல்லாத்துக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மெசேஜ் வந்துருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற whatsapp லிங்க்கில் நீங்கள் வந்து அதை முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் அதை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவுக்கு அது வந்து மற்ற நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்த அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Tamil Job Factory சேனலுக்கான லிங்க் வந்து கீழே whatsapp link கொடுத்துருக்கேன். ஸோ அதில் உள்ள வந்துட்டு நீங்கள் என்னுடைய நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ மற்ற நண்பர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ மெசேஜ் வந்துருச்சு, இப்போவே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து மெசேஜ் வரல அப்படின்னாலும் நீங்கள் வந்து நாளைக்கு PDF ஃபைலில் ஒரு டைம் வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மெசேஜ் வந்தவங்களுக்கு வந்து போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ நாளைக்கு PDF ஃபைலையும் வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய அப்டேட்டட் நியூஸ். இது வரைக்கும் வந்து GDS ரிசல்ட்டுக்காக காத்திருந்த அனைவருக்கும் வந்து இது ஒரு அப்டேட்டட் நியூஸாக தான் இருக்குது. ஸோ GDS posting வந்து வாங்கி இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் வந்து Tamil Job Factory channel சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். Thank you.